Hi, good morning. Alberta இன்றைக்கி எங்களோட ஃபோர்த்து டே சூப்பராக ஸ்டார்ட் ஆகிருக்கு. நேற்று நைட்டே நாங்கள் வந்து கேன்மோர் ஏர்பிஎன்பிக்கு வந்து வந்துட்டோம். இந்த ஏர்பிஎன்பிலேருந்து தான் நாங்கள் எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஸோ எந்திரிச்சிட்டு நான் வந்து காஃபி போட்டுருக்கேன். எனக்கு மட்டும்தான், ஏன்னா இங்கே யாரும் காஃபி ரொம்ப விரும்பி குடிக்க மாட்டாங்க. எல்லோரும் டீ தான். அவங்களாம் சீக்கிரமே குடிச்சிட்டு வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து சீரியோஸ் சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் வந்து காஃபி குடிச்சிட்டே கீழே வந்து மகி தூங்கிட்டு இருந்தா. ஸோ அவள் எந்திரிச்சிட்டாளா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காண்டி கீழே இறங்கி வந்தேன். இந்த ஏர்பிஎன்பி டூர் வந்து நான் லாஸ்ட்டாக போடுறேன். ஏன்னா இப்போ எல்லாரும் இருக்கறனால ரொம்ப என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால தான். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் சீக்கிரமே கிளம்பி british columbia வந்து யோகோ நேஷ்னல் பார்க்குக்கு வந்து போயிட்டு அதெல்லாம் சுற்றி பார்க்கலான்ட்டு இருக்கோம். அங்கெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. எங்கள் ஏர்பிஎன்பி பால்கனிலேருந்து பாருங்கள் வியூ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. பனி மூட்டத்தோட மலைகள் வந்து பார்க்க சூப்பராகவே இருக்குது. கேன்மோர்லேருந்து பேன்ஃப் வந்து 45 மினிட்ஸ் ஆகும். canada ரெண்டு ஃபேமிலி தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்தவங்க சாஸ்காச்சுவான்லேருந்து இன்னொருத்தவங்க கார்த்தியோட ஃப்ரெண்டு தான். ஸோ அவங்க வந்து சாஸ்காச்சுவான் ஸ்பெஷல் மேப்பிள் சிரப்பு, அந்த பெர்ரி ஜாமு இதெல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காண்டி. ஸோ அந்த கிஃப்ட்டு தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் கார்த்தியோட ஃப்ரெண்டு தான். இவங்க யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இவர் வந்து வெஜிடேரியன், அதனால அவருக்கு மட்டும் தனியாக செஞ்சுப்பார். ஏன்னா பியூர் வெஜிடேரியன், அதனால தான். அதனால டோஸ்ட்டு, அது கூட வந்து சீஸ் சாப்பிடுவாரா என்னன்னு தெரியல, ஏதோ வச்சு செஞ்சிட்ருக்காரு. லெட்டூஸ் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் எல்லாமே சாப்பிடுவோம். ஸோ அவரோட பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஆம்லெட் வேற செய்ய போகிறாங்க. அதுக்கு ஆனியன் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பினாச் ஆம்லெட் தான். ஸோ பசங்க பாருங்கள் எல்லாம் உட்காந்து ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருக்காங்க. கிளம்புங்கடா அப்படின்னாலும் கிளம்பல, ரொம்ப டயர்டாகவே இருக்காங்க. என்னோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு எக்கு ஆம்லெட் மாதிரி போட்டுட்டேன். கொஞ்சம் பட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது பாருங்கள் கருகிருச்சு. இந்த அடுப்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகுது. எங்கள் வீட்டில் இருக்க பாருங்கள் அதே மாதிரி சேம் ஸ்டவ் தான். எல்லாம் காஸ்ட்கோவில் தான் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அது சட்டுன்னு வந்து கருகிடுச்சு. அதனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ஸோ நடுவுன வந்து சீஸ் வச்சுட்டு அந்த எக்கு நடுவில் வச்சு அப்படியே சாப்பிட போகிறேன். பக்கத்தில் பாருங்கள், ஆம்லெட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பினாச்சு நல்லா தான் இருக்கும். கீரையெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். பசங்க பார்த்தீங்கன்னா சீரியோஸு அந்த மாதிரி நிறைய சீரியல் பாக்ஸஸ் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து எடுத்துட்டேன். எனக்குமே பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நானுமே வந்து கிளம்பி ரெடியாக தான் இருக்கேன். சாப்பிட்டது எல்லாரும் கிளம்பி போக வேண்டியது தான். அங்கே பாருங்க, சீஸ் நல்லா மெல்ட் ஆகிருக்கு, பீஸா மாதிரி இருக்குது. இது வந்து பிரெட் பீஸா அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியது தான்.
கார்த்தியும் சூப்பராக ரெடியாகி வந்துட்டாங்க. பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன அதிசயமோ தெரியல, தமிழ் இன்னைக்கு ஆரஞ்சு சாப்பிட்றான். வீட்டில் கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டான். இங்கே எல்லா பசங்களும் சாப்பிட்றனால சரி அவனுக்கும் வேணும்னு கேட்கவும் உரிச்சு கொடுக்கவும் சாப்பிட்டுட்டு இருக்கான். மஹி வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவளுக்கு வந்து தலை பின்னி விட்டுட்டு இருக்கேன். அவன் முடியை வந்து மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சிக்கு சீக்கிரம் விழுந்துருது. எண்ணெய் தேய்ச்சி தான் விடுவோம், இருந்தாலும் லாங் ஹேர் அப்படிங்கிறனால சிக்கு விழுந்துட்டே இருக்குது. அதுவும் வந்து அழுகுவா. ஸோ அவளை சீக்கிரம் கிளப்பி விட்டுடணும். ஸோ ரத்தச்சடை போட்டு விட்டுட்டேன். ஸோ வந்து இன்னைக்கு மகி கொஞ்சம் சோகமாக இருக்குது. ஏன்னா இன்னொரு காரில் வந்து எல்லா பசங்களும் போயிட்டு இருக்காங்க. அங்கே இடம் இல்லை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஸோ அதனால அது சோகமாக இருக்குது. எது கேட்டாலும் நோ நோன்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ கொஞ்சம் தூரம் தான் மகி போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் அமைதியாக வந்துட்டு இருக்கா. இனிமேல் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா யோஹோ நேஷ்னல் பார்க்கு. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து 2-3 டூரிஸ்ட்டு ஏரியா இருக்குது. ஸோ லேக்கு இதெல்லாமே போய் பார்க்க போகிறோம். இது வந்து british columbia வில் இருக்குது. Alberta to british columbia போகிறோம். பார்டர் அப்படிங்கிறனால ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணிடலாம். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 2 மணி நேரமாவது ஆகலாம் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. ஸோ இப்போ வந்து நாங்கள் அங்கே கிளம்பி போயிட்டு இருக்கிறோம்.
அவுட் சைடு வியூ பாருங்க எப்படி இருக்குன்ட்டுன்னு. ராக்கி மவுண்டைன் தான். பேன்ஃபு, british columbia, இந்த இப்போ நாங்கள் போகிற இடம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் யோகோ நேஷ்னல் பார்க்குக்கு உள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்து பே பண்ணணும். எல்லா நேஷ்னல் பார்க்குக்குமே ஒரு அமௌண்ட் பே பண்ணணும். ஸோ ஒவ்வொரு காருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு இருக்கும். ஸோ வந்து பே பண்ணிவிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஃபுல்லாக மவுண்டைன் தாங்க, ராக்கி மவுண்டைன் தான் இருக்கும். இதை வந்து கெனேடியன் ராக்கீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக அந்த வியூ தான் நம்ம பார்க்கலாம். இந்த அல்பர்டா ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நேச்சுரல் ஏரியா அப்படிங்கிறனால. ஸோ இதை பார்க்கறதுக்கு தான் மக்கள் பல்வேறு இடத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேகமும் மலையும் பாருங்க ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னமும் வந்து நம்ம வின்டர் சீசனில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குமாமாம். ஆனால் ட்ரைவ் பண்ணுறது வந்து கஷ்டம், குழந்தைங்க அதெல்லாம் வச்சுட்டு. இப்போவே பார்த்தீங்கன்னா சம்மர் தான், ஆனால் பயங்கரமாக குளிருது. மகிக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை இந்த மாதிரி குளிரில் போகிறது.
அந்த ரோடு ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. இந்த வியூ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். இந்த தடவை நாங்கள் ஜாஸ்பர் நேஷ்னல் பார்க்கை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். லாஸ்ட் இயர் போயிருந்தோம், சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி இந்த இயர் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே வில்டு ஃபயர் அப்படிங்கிறனால எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. நாங்கள் கேம்பிங் புக் பண்ணியிருந்தோம், எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ஆன்ஃப்ரூட் போவோம், அதுக்கப்புறம் இன்னும் சுற்றியில் இருக்கிற நிறைய இடத்துக்கு போகலான்ட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் யோகோ நேஷ்னல் பார்க்கு வர்றதுக்கு காரணம் வந்து ஜாஸ்பர் போக முடியாது அப்படிங்கிறனால தான். இங்கேருந்து லேக் லூயிஸ் வந்து 17 மைல்ஸ் தான். இன்னைக்கு வந்து லேக் லூயிஸ் போகலை, இன்னொரு நாள் தான் போக போகிறோம். இன்னைக்கு வந்து எமரல்டு லேக்கு, தக்காவா ஃபால்ஸு, அதுக்கப்புறம் கோல்டன் பிரிட்ஜ், இது எல்லாத்தையும் நாங்கள் இன்னைக்கு கவர் பண்ணலான்ட்டு இருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ தூரம் வந்து கவர் பண்ண முடியுது அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் spiral tunnel பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது, அங்கேயும் வந்து போக போகிறோம். ஃபஸ்ட்டு அங்கே தான் போவோம்னு நினைக்கிறேன். இந்த யோகோ நேஷ்னல் பார்க்கில் விசிட் பண்ணுறதுக்கு ஒரு 6 பிளேஸ் வந்து சூப்பராக இருக்கும்ட்டுன்னு சொன்னாங்க. ஒன்று வந்து எமரால்டு லேக்கு, தக்காவா ஃபால்ஸு, அதுக்கப்புறம் வாப்டா ஃபால்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் லேக் ஓஹாரா, அதுக்கப்புறம் கிக்கிங் ஹார்ஸ் பாஸ். இது வந்து இந்த பிளேஸும் வந்து மஸ்டாக விசிட் பண்ணக்கூடியது. ஆனால் நாங்கள் எத்தனை பார்ப்போம் அப்படிங்கிறது தெரியலை. இங்கே ஆல்மோஸ்ட் 61 லேக்ஸ் இருக்குதாமா. அதில் வந்து எமரால்டு லேக் வந்து ஹையஸ்ட் லேக் போல் இருக்குது. ஸோ பார்ப்போம், இயற்கை அதிசயம் எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். canada வில் மொத்தம் 1700 வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் இருக்குது. இதில் டாலஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டெல்லா ஃபால்ஸ், அதுவும் வந்து இந்த british columbia வில் தான் இருக்குது. செகண்ட் வந்து தக்காவா ஃபால்ஸு. இன்றைக்கி நாங்கள் போய் பார்க்க போகிறோம். காரில் போயிட்டு இருக்கப்பவே இந்த லேக் வியூலாம் வந்து சூப்பராக தெரியும் பாருங்கள். இது என்ன லேக்கோட தண்ணின்னு தெரியலை, பட் ஆனால் சூப்பராக இருக்குது. அந்த கலரே பாருங்கள், லைட் க்ரீனில் இருக்கும். ஒவ்வொரு லேக்கும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். அது அதில் டெபாஸ் ஆகிட்டு இருக்கிற கனிமங்களை பொறுத்து தண்ணியோட கலர் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். காரில் சிப்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப தூரம் போகிறனால ஏதாவது கொறிக்கணும்னு தோணிட்டு இருந்துச்சு. எல்லாரும் பார்த்திங்கன்னா சிப்ஸ் எடுத்து சாப்பிட்டுட்டே வந்துட்டுருக்கோம். ஏன்னா கொஞ்சம் தூரம் ட்ராவல் தான். கேன்மோர்லேருந்து இப்போ நாங்கள் போகிற அந்த spiral tunnel வியூ பார்க்குறதுக்கு அங்கேருந்து தான் ஒவ்வொரு இடத்துக்கு அப்படியே போகிற வழியெல்லாம் பார்த்துட்டு போக போகிறோம். ரொம்ப நாளாச்சு நான் சிப்ஸு சாப்பிட்டுமே. வீட்டிலலாம் வாங்கி வைக்கிறதே இல்லை. அந்த பசங்க வீட்டில் வாங்கி வச்சோன்னா அதே எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எப்பயாவது தான் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் காஸ்ட்கோவில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அப்போ சாப்பிட்ருக்கோம், அவ்வளோதான்.
Spiral tunnel view பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் 500 மீட்டரில் அந்த இடத்த ரீச் பண்ணிடுவோம். போகிற வழியில தான் இருக்குது. ஒரு இடத்துல நின்று பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல போர்டு மட்டும் பார்த்தோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன் அந்த பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ வந்து ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அந்த ரயில் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காண்டி பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நானும் போயிட்டு அந்த இடத்துல நின்று பார்க்கணும். ஸோ எல்லாரும் அப்பப்போ ட்ரெயின் வரும் போல இருக்குது, ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா. ஸோ அவசர அவசரமாக நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கோம். ஏன்னா ட்ரெயின் வந்து பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அங்கே பாருங்க, ட்ரெயின் வந்துருச்சு. அந்த ரெட் கலரில் போகுது பாருங்க. அது வந்து டனலுக்குள்ளே போயிட்டு வருமாமாமா. அதுதான் இங்கே வந்து ஸ்பெஷல் போல இருக்கு. சுற்றி இருக்க எல்லா இடத்துக்கும் உள்ளே போயிட்டு வரும் போல இருக்கு. நிறைய ட்ரெயின் ட்ராக் இருக்கு. ஸோ வந்து கொஞ்சம் தான் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா தூரத்துலேருந்து பார்க்குறப்ப இப்படி மட்டும்தான் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் மறைஞ்சிடுச்சு. இதுதான் வியூ பாயிண்ட். எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராகவே இருக்குது. இதுக்கு நிறைய இதெல்லாம் போர்டில் போட்டிருக்காங்க, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி எல்லாம் நின்று பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பின்னாடி நின்று ஃபோட்டோஸு எல்லாமே எடுக்கலாம், அழகாவே இருக்குது. ஸோ இங்கே ரயில்வே ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அந்த ட்ரெயின் எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து ஒரு வரைபடம் மாதிரி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ அந்த டனலுக்குள்ளே போயிட்டு பசங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த டனல் வந்து இப்படி தான் இருக்கும். அந்த ப்ளூ கலரில் கோடு போட்டிருக்காங்க பாருங்க, அதுக்குள்ளே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அந்த ட்ரெயின் வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும் போல இருக்கு. இது சூப்பராகவே இருக்குது. இப்படிலாம் ஒரு இது இங்கே இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருக்குன்னு தெரியலை. ஸோ அந்த வியூ பாயிண்ட்டை வந்து கொஞ்ச நேரம் நான் இங்கேருந்து வாஷ் பண்ணணும். ஏன்னா டைம் இருக்குது நெக்ஸ்டெல்லாம் போகிறதுக்கு. ஸோ கொஞ்ச நேரம் தானே, அதனால் எல்லோரும் நின்றுட்டு இருந்தனால நாங்களும் நின்றுட்டு வீடியோஸ் இதெல்லாமே எடுத்துட்டோம். ஸோ முடிச்சுட்டு இனிமேல் வந்து வேறு இடத்துக்கு போக போகிறோம். ஸோ எல்லோரும் கிளம்பி போயிட்டு இருக்கோம் காரில். ஏன்னா இன்னைக்கு மட்டும் 3 பிளேஸ் இல்லைன்னா 4 பிளேஸை விசிட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ அதுக்காண்டி தான் இப்போ கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோம்னா எமரால்டு லேக்குக்கு வந்து போக போகிறோம். நான் வந்து நடந்து வரதை என் பொண்ணு வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் வரவே மாட்டாங்க வீடியோக்கெல்லாம். நான் எடுக்கிறதுனா சொன்னால் கூட வேணாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த டைம் தான் எடுத்திருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து எமரால்டு லேக்கு அந்த வீடியோவில் வந்து மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.